பௌர்ணமி அப்படின்னு சொன்னாலே சிவபெருமானை வழிபடுவதற்குரிய நாளாகுங்க. ஒவ்வொரு மாசத்துல வரக்கூடிய பௌர்ணமி நாளில் நம்ம ஒவ்வொரு பொருளை கொண்டு சிவபெருமானுக்கு அபிஷேகம் செஞ்சு வழிபடுவது ரொம்ப ரொம்ப சிறப்பானதாகுங்க. அப்படி ஐப்பசி மாத பௌர்ணமியில சிவபெருமானுக்கு அன்னத்தால அபிஷேகம் செஞ்சு வழிபடுவது வழக்கமாகும். இதனை மகா அபிஷேகம் அப்படின்னு அழைப்பாங்க. மகா அன்னாபிஷேகம் அப்படின்னு அழைப்பாங்க. ஐப்பசி மாத பௌர்ணமியில் நடைபெறக்கூடிய அபிஷேகத்தை நம்ம தரிசனம் செஞ்சோம்னா முத்தி நிலையானதே கிடைக்கும் அப்படின்னும் சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் அவர்களுடைய தலைமுறைக்கு அன்ன தட்டுப்பாடு ஏற்படுது அப்படின்னும் சொல்லப்படுதுங்க. அந்த வகையில் ஐப்பசி மாத பௌர்ணமி நாளில் மட்டும் எதற்காக சிவபெருமானுக்கு அன்னத்தால் அபிஷேகம் செஞ்சு வழிபாடு ஏன் செய்யறாங்க, அது ஏன் சிறப்புக்குரியதாக சொல்லப்படுது என்பதை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக சந்தேகம் இருந்தாலும் சரிங்க, தனிப்படையாக ஜோதிடம் பார்க்க விரும்பினாலும் சரி, இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்கிறேன். இந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்குங்க. உங்களுக்கு சிவபெருமான் பிடிக்கும் அப்படின்னா ஓம் நமச்சிவாயா என்ற வாசகத்தை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் மூன்று முறை பதிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நமக்கு சோறு தான் முக்கியம் அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. பசிச்சாலும் சில பேருக்கு சோறே கிடைக்காதுங்க. சில பேருக்கு பார்த்திங்கன்னா ருசியான சாப்பாடு வேணும் அப்படின்னு நினைத்தாலும் கூட சில பேருக்கு சோறே கிடைக்காதுங்க. உணவு இருந்தாலும் சில பேரால் சாப்பிடவே முடியாது. அன்ன இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அன்னதோஷம் ஏற்படுவதுதாங்க காரணமாகும். அன்னதோஷம் ஏற்பட்டவங்களுக்கு இந்த நிலை ஏற்படும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலுமே ஐப்பசி பௌர்ணமி நாளில் நம்ம சிவபெருமான தரிசனம் செஞ்சோம்னா சொர்க்கத்துக்கு போகும் வரைக்குமே நமக்கு சாப்பாட்டுக்கு எந்த ஒரு தட்டுப்பாடும் வராது அப்படின்னு நம்பிக்கையாக சொல்லப்படுதுங்க. ஐப்பசி மாத பௌர்ணமி நாளுக்கு மட்டும் அவ்வளவு தனிச்சிறப்பு இருக்குது அப்படின்னும் சொல்லப்படுது. அன்றைய நாளில் தாங்க சந்திரன் தன்னுடைய சாபம் முழுமையாக நீங்கி பதினாறு கலைகளுடன் முழு பொலிவு பெற்றதாகவும் சொல்லப்படுதுங்க. ஐப்பசி மாத பௌர்ணமி நாளின் போது சந்திரன் பூமிக்கு நெருக்கமாக வந்து அதிக பொலிவுடன் தோற்றமளிப்பார் அப்படின்னும் சொல்லப்படுது. மேலுமே பார்த்தீங்கன்னா திங்கள் முடி சூடியவருக்கு மதி முழுமையாக ஒளியுடன் இருக்கக்கூடிய நாளில் சிறப்பு வழிபாடு செய்வது தான் ரொம்ப ரொம்ப சிறப்பானதாகவும் சொல்லப்படுதுங்க. மேலுமே பார்த்தீங்கன்னா நவ கிரகங்களில் சந்திரனுக்கு உரிய தானியம் அரிசி அப்படின்னும் சொல்லப்படுது. அன்று சிறப்பு வழிபாடாக சிவபெருமானுக்கு பார்த்தீங்கன்னா அன்னாபிஷேகம் செய்யப்படுவது வழக்கமாகுங்க. இந்த அன்னாபிஷேகத்தை தரிசனம் செய்வதும் சிவபெருமானுக்கு படைக்கப்பட்ட உணவை சாப்பிட்டால் போதுங்க, அன்ன தோஷமானது நீங்கிவிடும் அப்படின்னும் சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் அன்னம் துவேஷம் நீங்கிவிடும் அப்படின்னும் சொல்லப்படுதுங்க. பார்த்தீங்கன்னா அன்னத்தை நம்ம பர பிரம்மாவாக நினைத்து கொண்டு உணவை இறைவனாக நினைத்து நம்ம வழிபடுவது இந்து தர்மமாகுங்க. உடலை வளர்ப்பது மட்டுமில்லைங்க, உள்ளத்தையும் வளர்ப்பது அன்னந்தாங்க.
கல்லினும் வாழும் தேரை முழு கர்ப்பப்பையில் வாழும் உயிர் வரை அன்னத்தை உயிருக்கும் உணவு அளிப்பான் ஈசன் அப்படின்னு சொல்லப்படுது. அதனால தான் அன்னத்தை பற்றி அகமன்மம் அகமன்மம் அக மன்மதோ என்று சாம வேதத்தில் குறிப்பிடப்பட்டிருக்குதுங்க. எங்கு நிறைந்திருக்கக்கூடிய பரம்பொருள் அன்னத்தின் வடிவில் இருக்கிறான் என்பதே இதன் பொருள் அப்படின்னு சொல்லப்படுது. மேலுமே பார்த்தீங்கன்னா அன்னம் தான் உலகத்தில் வாழக்கூடிய உயிர்களுக்கு அடிப்படை ஆதாரமாகவும் இருக்குதுங்க. உயிர்களை படைத்ததோடு மட்டும் இல்லாமல் அவை உண்பதற்கு இறையும் படைத்தருளிய இறைவனுக்கு நன்றி கூறும் விதமாக ஐப்பசி மாத பௌர்ணமி நாளில் அன்னாபிஷேகம் செய்யப்படுவது வழக்கமாகுங்க. இந்த அன்னாபிஷேகம் தோன்றியதற்கு ஒரு கதை இருக்குதுங்க. அது என்ன கதை அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. பிரம்மா கருவத்தை அழிக்க நினைத்த சிவபெருமான் பார்த்தீங்கன்னா பிரம்மாவோட ஒரு தலையை எடுத்து விட்டதாகவும் சொல்லப்படுதுங்க. அந்த துண்டிக்கப்பட்ட தலையை சிவபெருமான் கையிலேயே வைத்திருந்ததால் அவருக்கு பிரம்மஹத்தி தோஷமானது ஏற்பட்டதாகவும் சொல்லப்படுது. மேலுமே சிவபெருமான் தன்னுடைய சுயத்தை இழந்து விட்டார் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மட்டும் இல்லாமல் சிவபெருமான் தன்னுடைய கையில் வைத்திருந்த பிரம்மாவுடைய தலையே பிச்சை பாத்திரமாக மாறிவிட்டதாங்க. யார் பிச்சையிடும்போது இந்த கபாலம் பார்த்தீங்கன்னா அன்னத்தால் நிறைகிறதோ அப்போது அந்த கபாலம் சிவபெருமானின் கையை விட்டு பிரியும் என்பது விதியாகுங்க. சிவபெருமான் காசிக்கு செல்லும் போது அன்னபூரணி அன்னம் இடுகிறார். அவளுடைய அன்பினால கபாலமானது அன்னத்தால நிறைந்து பிரம்மனுடைய தலை பார்த்தீங்கன்னா சிவபெருமானை விட்டு விலகியதாகவும் சொல்லப்படுதுங்க. சிவபெருமானும் பிரம்மஹத்தி தோஷத்திலிருந்து விடுபட்டு மாயிலிருந்து சிவபெருமானும் விடுபடுறாருங்க. அன்னபூரணி சிவபெருமானுக்கு அன்னமிட்ட தினந்தாங்க ஐப்பசி மாத பௌர்ணமி நாள் அப்படின்னு அழைக்கப்படுது. அதனால தான் சிவபெருமானுக்கு ஐப்பசி மாத பௌர்ணமி நாளில் அன்னாபிஷேகமானது செய்யப்படுதுங்க. ஒரு பாகமாக இருக்கக்கூடிய சிவபெருமான் பார்த்தீங்கன்னா அபிஷேக பிரியர் அப்படின்னும் அழைக்கப்படுறாரு. அதனால தான் அவருக்கு பதினோரு வகையான பொருட்களால் அபிஷேகம் செய்வது வழக்கமாகுங்க. அது தூய நீர், பசும்பால் மற்றும் இளநீர், கரும்புச்சாறு, சந்தனம், விபூதி, தயிர், பஞ்சாமிர்தம், மாப்பொடி, மஞ்சள், அன்னம் போன்றவையாகுங்க. இதில் ரொம்பவே சிறப்பானது அன்னாபிஷேகம் அப்படின்னும் சொல்லப்படுதுங்க. யார் ஒருவர் எத்தகைய உணவை சாப்பிடுறாரோ அதை பொறுத்தே அவருடைய மனம் இருக்கும் அப்படின்னு சொல்லுதுங்க உபநிடதங்கள். இத்தகைய சிறப்பு வாய்ந்த அன்னத்தை கொஞ்சம் கூட வீணாக்கக்கூடாது என்பதை உணர்த்துவதற்காகவும் அன்னத்திற்கு தெய்வீக தன்மையை எடுத்துரைப்பதற்காக தாங்க இந்த அன்னாபிஷேகமானது செய்யப்படுது. ஐப்பசி மாத பௌர்ணமி நாளில் சிவபெருமானுக்கு எப்படி அன்னாபிஷேகம் செய்ய வேணும்னு பார்க்கலாம் வாங்க. வடித்த சாதத்தை கொஞ்ச நேரம் ஆற வைத்து அந்த அன்னத்தை எடுத்துட்டு போய் சிவலிங்க திருமேனி முழுவதும் மறைத்து விட வேணுங்க. அதன் மேலாக காய் கனி வகைகளை கொண்டு அலங்காரம் செய்ய வேணும். இந்த நேரத்தில் யஜுர்வேதம், ருத்ரம், சாமம் போன்ற மந்திரங்கள் பாராயணம் செய்யப்படும். லிங்கத்தோட ஆவுடையிலையும் பானத்தின் மீதும் சாத்தப்பட்ட அன்னத்தை எடுத்து சென்று கோவில் குளத்திலேயோ இல்லைன்னா ஆற்றிலேயோ கரைப்பாங்க. இது நீர்வாழ் உயிரினங்களுக்கு உணவு ஆகுங்க. நம்ம உண்ணக்கூடிய அன்னமே ஆண்டவன் அப்படின்னும் சொல்லப்படுது. அவனே அன்னத்தின் வடிவில் இருக்கிறான் அப்படின்னும் சொல்லப்படுதுங்க. மேலுமே அவனே நமக்கு அடியளப்பவனாகவும் இருக்கிறான் அப்படின்னும் சொல்லப்படுதுங்க. அதனால தான் இறைவனுக்கு அன்னாபிஷேகம் என்பது நம்ம அவனுக்கு செலுத்தக்கூடிய நன்றிக்கடன் அப்படின்னும் சொல்லப்படுது. நல்ல அதிர்வுகளும் உடலுக்கு தேவையான கதிர்வீச்சுக்களும் நிறைந்திருக்கக்கூடிய மேல் பாகத்தில் சாத்தப்பட்ட அன்னம் மனிதர்களுக்கு பிரசாதமாகவும் கொடுக்கப்படுதுங்க. இந்த பிரசாதத்தை நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா உடலில் இருக்கக்கூடிய நோய்கள் அனைத்துமே விலகிவிடும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் நோய் நொடிகள் எதுவுமே வராது அப்படின்னு சொல்லப்படுதுங்க. குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க சிவபெருமானுக்கு நடைபெறக்கூடிய அன்னபிஷேக சாப்பாட்டை சாப்பிட்டாங்க அப்படின்னா குழந்தை பாக்கியமானது சீக்கிரமாகவே கிடைக்கும் அப்படின்னு ஐதீகமாக சொல்லப்படுதுங்க. சோறு தான் சொக்கநாதர், சோறு கண்ட இடம் சொர்க்கம் அப்படின்னு நம்முடைய முன்னோர்கள் சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருக்கிறோங்க. இன்றுமே இந்த வழக்கம் பார்த்திங்கன்னா வழக்கத்தில் இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. கலியுகத்தில் முத்தி பெறும் வழிகளில் முதன்மையானது பக்தியின் அன்னமிடுதலும் சொல்லப்படுதுங்க. பார்த்திங்கன்னா அன்னம் ஒடுங்கினால் சகலமும் ஒடுங்கிவிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. பசியால் வாடுபவங்களுக்கு உணவு தராமல் விரட்டணும் அப்படின்னா அன்னதோஷமானது ஏற்படுங்க. இந்த அன்னதோஷம் பிடிச்சிருச்சு அப்படின்னா வீட்டில் எவ்வளவு தான் நம்ம உழைத்தாலுமே செல்வம் தங்காது அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் தரித்திரம் நம்மளை ஆட்டி படைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அன்னதோஷத்தால் பாதிக்கப்பட்டவங்களுக்கு அன்னது வேஷம் என்னும் உணவை கண்டாலே பார்த்தாலே வெறுப்பு ஏற்படுங்க, நோய் உண்டாகுங்க. மேலுமே பார்த்தீங்கன்னா அன்ன தோஷத்தாலும் அன்ன துவேதசத்தாலும் பிடித்தவங்களுக்கு ஈசனுடைய பக்தியும் அபிஷேகத்தின் செய்வதன் மூலமாக முக்தி பெற முடியும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலுமே ஈசனுக்கு அன்னபிஷேகம் செய்யப்படும் போது உணவை அப்படியே சாப்பிடக்கூடாதுங்க. தயிர்லையோ இல்லைன்னா வெண்ணெயிலையோ கலந்து தாங்க சாப்பிட வேணும். மேலுமே பார்த்தீங்கன்னா ஈசனுக்கு அன்னபிஷேகம் வைப்பதை தரிசனம் செஞ்சாலே போதுங்க, வாழ்க்கையில் உணவு பஞ்சம் அப்படிங்கிறது வரவே வராதுங்க. எந்த வகையான தோஷமாக இருந்தாலும் சரிங்க, அந்த தோஷமானது விலகிவிடும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் சொர்க்கத்திற்கு போகும் வரைக்கும் சாப்பாட்டுக்கு தட்டுப்பாடே வராது அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இந்த ஐப்பசி மாத பௌர்ணமி நாளில் நம்ம சிவபெருமானை வணங்கினாலும் சரிங்க, அன்னாபிஷேக கோலத்தில் தரிசனம் செஞ்சாலும் சரி, சொர்க்கத்தில் இடம் கிடைக்கும் அப்படின்னு நம்பிக்கையாக சொல்லப்படுது. ஆனால் சிவபெருமானுடன் சேர்ந்து அன்னை அன்னபூரணியும் இந்த நாளில் நம்ம வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பானதாகுங்க. இந்த நாளில் அன்னபூரணியை வழிபடுவதால் நமக்கு என்னென்னைக்குமே உணவிற்கு குறைவே இருக்காது அப்படின்னு சொல்லப்படுது. மேலுமே ஐப்பசி பௌர்ணமியில் அன்னபூர்ணிக்கு உரிய மந்திரங்களை சொல்லி வழிபடுவது ரொம்ப ரொம்ப சிறப்பானதாகுங்க. சாப்பிடும்போது எந்த மந்திரத்தை சொன்னால் எந்த ஜென்மத்திலுமே வறுமை நிலை என்பதே நம்மை நெருங்காதுங்க. ஐப்பசி பௌர்ணமி நாளில் அன்னாபிஷேகம் நடைபெறக்கூடிய நாளில் இந்த மந்திரத்தை சொல்வது ரொம்ப ரொம்ப சிறப்பானதாகுங்க. இந்த மந்திரத்தை இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கிறேன். இந்த மந்திரத்தை நீங்கள் சாப்பிட போவதற்கு முன்னாடி பாராயணம் செய்யுங்க. வாழ்க்கையில் வறுமை நிலை என்பதே உங்களை நெருங்காதுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள தகவல்களை கொடுத்துருக்குன்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சிவபெருமானுக்கு நடக்கக்கூடிய அன்னாபிஷேகத்தை நீங்களும் தரிசனம் செஞ்சிங்கன்னா உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.